அனைவருக்கும் வணக்கம்.
தலை சுற்றுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை. தலை சுற்று ஏன் வருகிறது என்று பார்த்தோமே ஆனால், உடலில் பித்தமானது அதிகரித்து அது வாயுவினுடைய ஓட்டத்தை சீரகேடடைய செய்யும்போது, மேலும் அந்த வாயுவானது நாடி நரம்புகளை பற்றும் போது இந்த தலை சுற்று ஏற்படுவது. தலை சுற்றுக்கு ஒரு எளிய சித்த மருந்து. தேவையான பொருட்கள்: தோல் நீக்கிய இஞ்சி 5 கிராம், மல்லி 5 கிராம், ஜீரகம் 5 கிராம், சிறுபயறு 5 கிராம், சர்க்கரை 5 கிராம், கருப்பு உலர்ந்த திராட்சை 5 கிராம். இந்த எல்லா மருந்துகளையும் ஒன்றிரண்டாக தட்டி ஒரு மண் பானையில் போட்டு 600 மில்லி தண்ணீர் வைத்து அதை 150 மில்லியாக வற்ற காய்க்க வேண்டும். இந்த மருந்தை பெரும்பாலும் நாம் இரவு நேரங்களில் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். விடியற்காலையில் 4 மணி அளவில், அதற்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மருந்தை நாம் எழும்போது குடித்து கொள்ளலாம். குடித்துவிட்டு மீண்டும் ஒரு 45 நிமிடங்கள் ஓய்வு எடுத்த பிறகு நாம் நமது வேலையை தொடரலாம். தலைச்சுற்று இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள். அன்றாட உணவில் அவர்கள் எளிதாக ஜீரணிக்கும் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான அளவுக்கு ஓய்வு எடுக்க வேண்டும். அதிகப்படியாக வாசனை உள்ள எந்த பொருட்களையும் முகர்தல் கூடாது. அதிக சத்தம் அல்லது ஓசை உள்ள இடங்களை தவிர்க்க வேண்டும். கழுத்து வலி, பிடரி வலி சேர்ந்து இருக்குமேயானால் அவர்கள் மருத்துவரை நேரில் சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது.